Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடியதான ஒரு Sweet ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். ஏதாவது நமக்கு சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. பார்த்தீங்கன்னா நான் வந்து வெறும் கோதுமை மாவில் தான் எடுக்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம இதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்புக்கு நான் ஒரு கப் இந்த வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது ஃபஸ்ட்டில் வந்து ஒரு பாத்திரத்தில் அந்த கோதுமை மாவு போட்டுக்கோங்க. இப்போ இந்த கப்பு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மெஷரிங் கப்புனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். எப்படினாலும் கிண்ணமோ டம்ளரோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். அது கூடவே நம்ம இப்போ அது கூட சேர்க்கறதுக்கு வந்து நம்ம நாட்டு சர்க்கரை நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து வெல்லம். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது 1.25 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த 1.25 கப்பு வெல்லத்துக்கு வந்து ஒரு கப்பு தண்ணி ஊற்றி இப்போ நான் வந்து கரைய வைக்க போகிறேன். அதாவது அடுப்பில் போட்டு அதை அது மெல்ட் ஆகணும். ஸோ பாத்திரத்தை எடுத்துகிட்டு நீங்கள் அந்த இதை ஒரு கப் கரெக்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னால் நம்ம வந்து அந்த மாவு கூட கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்க்கணும். ஏன்னா நம்ம வந்து எப்போவுமே Sweet செய்யும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்தாதான் நமக்கு வந்து Sweet நல்லா தூக்கி கொடுக்கும், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிட்டு அதுக்கு முன்னால் இப்போ நம்ம கட்டியிருக்க சாரீ வந்து நமக்கு கிளாட் ஃபேஷன் லீக் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த சாரியை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்ட் சாரீ. பார்த்தீங்கன்னா இந்த சாரீ வந்து நல்ல லைட் கலர், ஒரு டார்க் கலர் பார்டரில் வந்திருக்கு. இதான் முந்தாவணி. உங்களுக்கு சாரியில் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 6 கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. சாரிக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வந்து நீங்கள் வேறு மல்டி பர்பஸ் கூட இந்த ப்ளவுஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஸ்க்ரீனில் தர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஆர்டர் வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் அந்த சர்க்கரை வந்து நல்லா உருக ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம அதை வந்து ஃபில்டர் பண்ணி ஊற்ற போகிறோம். அதுக்கு முன்னால் நான் பார்த்தீங்கன்னா ஒரு 3 துண்டு தேங்காய் எடுத்து நல்லா துருவி எடுத்துக்கிட்டாலும் சரி தான், நான் வந்து மிக்சியில் போட்டு அடித்து எடுத்திருக்கேன். அதை அந்த மாவு கூட நீங்கள் போட்டுக்கோங்க. கட்டாயமாக நம்ம வந்து தேங்காய் சேர்க்கணும், அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். அது இப்போ பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நமக்கு வந்து ஃபுல்லாகவே நல்லா கரைஞ்சிச்சு. இந்த மாவு கூட கொஞ்சமாக வாசத்துக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. கட்டாயமாக ஏலக்காய் பவுடர் போட்டுக்கோங்க, நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். அடுத்தது கூடவே ஒரு பிஞ்சு, அதாவது ஒரு கொஞ்சமாக நம்ம சோடா உப்பு சேர்த்துக்கணும். சோடா உப்பு கொஞ்சமாக சேர்த்தா போதும். போட்டுட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டில். இது வந்து பயப்படவே வேண்டாம், பிகினர்ஸ் கூட செய்யலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அது சூடோடையே நம்ம வந்து அதை பாருங்கள், நல்லா சூடாக இருக்குது. அதையே நம்ம வந்து மாவுக்குள்ளே ஊற்றலாம், ஒன்றும் கட்டிலாம் விழாது. ஒரு விஸ்க் எடுத்துக்கோங்க. விஸ்க் எடுத்துகிட்டு நம்ம வந்து அந்த மாவை கிளறி விடுங்க. ஃபஸ்ட்டில் எல்லா அந்த தண்ணியும் ஊற்ற வேண்டாம், வெள்ளை தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கிளறி கிளறி விடுங்க.
பாருங்கள், மெதுவாக அந்த விஸ்க் வச்சு நீங்கள் கிளறும் போது நமக்கு வந்து எந்த கட்டியுமே வராது, சூப்பராக இருக்கும். இப்போ எடுத்திருந்த எல்லா இதுவுமே நமக்கு வந்து காலி ஆயிடுச்சு. நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு மாவோட கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து ஆமாம் பிகினர்ஸ் கூட கரெக்டாக அழகாக செய்யலாம் நீங்கள். இப்போ வந்து நம்ம இட்லி கொப்பரையை எடுத்து வச்சுட்டு, அதாவது இட்லி பாத்திரத்தை எடுத்து வச்சு அதில் உள்ள தண்ணி ஊற்றிருக்கோம். கொஞ்சம் சூடு பண்ண ஆரம்பிச்சிட்டு அந்த இட்லி பிளேட்டில் கொஞ்சமாக இது வந்து துணி வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா இந்த இட்லி வராது. அதனால் அதில் எண்ணெய் தடவிக்கிடணும். நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கட்டாயமாக அதில் வந்து நீங்கள் மாவில் நெய் தடவிக்கோங்க, நெய் ஊற்றிக்கோங்க, ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து நெய் ஊற்றலை, நெய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது பிள்ளைங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ இல்லைன்னா லஞ்ச் நமக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு கொடுக்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு கரண்டி வச்சு நம்ம ஊற்ற வேண்டியதுதான். நம்ம இட்லி எப்படி ஊற்றுறோம் அதே மாதிரி தான் இட்லி ஊற்றுற மாதிரி தான் நம்ம ஊற்றி வைக்க போகிறோம். ஒவ்வொரு கரண்டியை நம்ம ஊற்றி அடுப்பில் வச்சு இட்லி அவிக்கிற மாதிரி தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. நல்ல பிள்ளைங்களுக்கு இனிப்பாக இருக்கும். செகண்ட் பார்த்தீங்கன்னா நான் முதல்ல இதில் வைக்கும் போது வந்து இந்த கேஷ்யூநட் வைக்கல. இந்த மாதிரி கேஷ்யூநட் வச்சு நீங்கள் பண்ணும்போது ரொம்பவே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால நான் இதில் வந்து அதில் மறந்துட்டேன். அதனால் ரெண்டாவது இட்லி தட்டில் வைக்கிறேன். சூப்பராக இருக்கும் பாருங்க. மேலே கூட நம்ம வச்சுருக்க அந்த கேஷ்யூநட்டை அப்படி மேலே கூட வைங்க, பார்க்கும்போது இன்னும் நல்லா தான் இருக்கும். இது கேஷ்யூநட் மட்டும்தான் வைக்கணும்னு கிடையாது. நீங்கள் பிஸ்தா, பாதாம் எதுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி கீழே உள்ளதுக்கும் நம்ம ஒன்று ஒன்று வச்சுக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தை மூடி போட்டு மூடிட்டு ஒரு 8 to 10 minutes வந்து மூடி போட்டு மூடி வச்சிருவோம். அதுக்கப்புறம்
நமக்கு வந்து அவிஞ்சிச்சு. அவிஞ்சிட்டுன்னு பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியில் வந்து கை வச்சுட்டு இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒட்டக்கூடாது, ஓகேங்களா? இப்போ நல்லா அவிஞ்சிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. எடுத்து கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை எடுக்கணும். உடனே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வராது. அதுக்கப்புறமா நம்ம எடுப்போம். பாருங்க நமக்கு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கும்போது எப்படி இருக்குது. நம்ம பின்னாலேயும் நமக்கு வந்து இந்த கேஷ்நட் வச்சதுனால இந்த மாதிரி பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இருந்த மாவையும் நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். மேலே கேஷ்யூநட் வேணால் போட்டுக்கோங்க, நான் போடல. இது வேகட்டும். அதுக்கு முன்னால் பாருங்கள் நம்மளுடைய சுவையான நம்மளுடைய இட்லி பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது நீங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். ஒரு நாளாக வந்து கட் பண்ணிவிட்டு நைஃப் வச்சு கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு நீங்கள் நாளாக வந்து கட் பண்ணி பிள்ளைங்களுக்கு போட்டு கொடுத்துடுங்க, சூப்பராக இருக்கும்.
ஓகே, இல்லை நீங்கள் நெய் ஊற்றுனீங்கன்னா இன்னுமே சூப். எந்த அளவுக்கு ஒரு சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? வெறும் கோதுமை மாவும் வெல்லமும் தான் வச்சுருக்கோம். சர்க்கரை அளவுலாம் அவ்வளோ கரெக்டாக இருக்குது. அந்த அதில் ஏலக்காவோட வாசனை, தேங்காய் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. இது வந்து நீங்கள் ஈவினிங் டீ டைமுக்கு இல்லைனா ஏதாவது நீங்கள் வந்து ஸ்நாக்ஸை செய்யணும், இல்லைனா பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு கொடுக்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். டக்கு நீங்கள் செய்யக்கூடியதானே Sweet இட்லி. ஓகேங்களா? இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.